வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Manjari எவிக்டடா, rayaan Ttf winner என்னடா சொல்ற கீரின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது பல பேர் அதிர்ச்சியோட வரலாம், சில பேர் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு கூட வரலாம். நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னா அதை பத்தி என்னன்னு இந்த வீடியோ சொல்ல போறோம். ஸோ அதனால வரும்போதே ஒரு 50, 100, 150 லைக்கை போட்டு வாங்க. அண்ட் keeripulla channel 2.0க்கு உங்க சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் என்ன நடக்குது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எவிக்டட் நியூஸ் பார்த்துக்குமா. மஞ்சரி ஏன் எவிக்டடு ப்ரோ? என்ன ப்ரோ வன்மமா? நீ உடனே தெரியும் முத்து ஃபேனு. நான் இது வரைக்கும் மஞ்சரிக்கு அகேன்ஸ்டா ஒரு ட்வீட் கூட போட்டு கிடையாது, ஒரு வீடியோ போட கிடையாது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலா ஆஸ் இண்டிவிஜுவல் பிளேயரா ஒரு உமனா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஷோவில் வந்து உள்ள வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஒரு ஹேட்ரட் அவங்க மேலே இருந்ததை திருப்பி ஒரு மாதிரி பண்ணி ஒரு பாசிட்டிவ் வைப்பாக வந்துருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸாக கொஞ்சம் முத்துக்கும் அவங்களுக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துட்டு இருக்கு, ஒரு ரிஃப்ட் உருவாகிட்டு இருக்கு. அது நிறைய முத்து ஃபேனால வந்து அதை ஏற்றுக்க முடியல. இன்னும் மஞ்சரி ஹேட்டருக்கும் அது பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஒரு வேற ஒரு கோணத்தில் பார்க்குறேன். அது நான் வெளில, ஐ மீன் அவங்க வெளில வரட்டும், Bigg Boss episode, I mean Bigg Boss ஃபைனலாகவே முடியிட்டு நான் அதை வந்து என்னங்கிறத அதை ரிவீல் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ அது வேணாம். அண்ட் ஏன் எவிக்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலையும் சரி சில இடங்களும் சரி மஞ்சரி வந்து இப்போ லோவில் தான் இருக்காங்க ஓட்டிங் அடிப்படையில். இன்னொன்று இந்த கேமோட ஃபார்மேட் பார்க்கும்போது அந்த ஓட் பேக்கிங் அப்படிங்கிறது மஞ்சரிக்கு வந்து ஓகே தான், நல்லா தான் இருக்கு. பட் எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒரு ஆளை உள்ள கொண்டு போய் வைக்கிறதுக்காக, ஒரு பாயிண்ட், யாரோ ஒரு ஆளை இவங்களுக்கு பதிலாக ரிப்ளேஸ்மெண்டா ஃபினாலேக்கு அனுப்புறதுக்காக மஞ்சரியை தூக்க போறாங்க. இதுதான் ஃபேக்ட். நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், பல லைவ்லையும் சொல்லியிருக்கிறேன், ஒரு தடவை ட்வீட்டும் போடுவேன்னு நினைக்கிறேன். ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன், அதாவது இந்த ஒரு பெரிய ஒரு சீசன்ல கிட்டக்க, அதாவது ஃபினாலே கிட்ட நெருங்கும் போது எல்லாரும் பெருசா பேசப்படுகின்ற ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அன்ஃபேர் எவிக்ஷன் தான் மஞ்சரியோட தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? இது என்னோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ப்ரிடிக்ஷன் தான். இது வந்து நான் கன்ஃபார்மா எதுவும் கொடுக்கல, கன்ஃபர்மேஷனுங்கிறது நாளைக்கு தான் தெரியும். அண்ட் மிட் வீக் எவிக்ஷனோ, மிட் வீக் எவிக்ஷன் இருக்கோ அப்படி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. 90 டேஸ் கிட்ட, 95 டேஸ் கிட்ட அந்த மிட் வீக் எவிக்ஷன் வரும். மேபி அந்த மிட் வீக் எவிக்ஷன் கொஞ்சம் ஏர்லியரா மஞ்சரியை வெளில அனுப்புறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. மிட் வீக்லேயும் அனுப்பலாம், இல்லை சண்டேவும் அனுப்பலாம். அது கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? இன்னொரு பக்கம் TTF ticket to finale Rayaan வின்னரா அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்மாக தான் ஆயிட்டு. ஏன்னா எல்லாத்தையும் விட பாயிண்ட்ஸ்ல வந்து rayaan தான் கூட. ஏன்னா நம்ம ப்ரமோ 2ல பார்க்கும்போது அந்த இது பார்த்தோம், ஸ்கோர் போர்டு வந்து 16 கிட்ட வந்து rayaan அண்ட் முத்து வந்து 11, raanav 10. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? அப்படிங்கும்போது இந்த டாஸ்க்லையும் கொஞ்சம் பார்க்கும்போது லைவ்ல கொஞ்சம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால வந்து rayaan வந்து வின் பண்ணுறாங்கிற ஒரு அறிகுறி வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஸோ மேக்ஸிமம் ஒரே நிமிஷம்ப்பா, இது வேற. ஓகே, நம்ம ஒன்று பண்ண போனால் நமக்கு ஒன்று பண்ணுங்கிற மாதிரி இன்னைக்கு என்னமோ ஒரு பிரச்சனை. சரி, okay, come to the point. So Rayan வந்து அதனால வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கு. ஓகேவா? Ttf winner வந்து rayaan வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எனக்கு என்னமோ ரொம்ப சாதகமாக rayaan பக்கம் போன மாதிரி தெரியுது. எங்கேயோ கொஞ்சம் ஸ்கிரிப்ட் ஒர்க் தெரிகிற மாதிரி பச்சு கொஞ்சம் தெரியுதுப்பா எனக்கு. அது என்னன்னு தெரியல. அது வந்து biggboss முடிஞ்சதுன்னா நம்ம கொஞ்சம் கிளாரிட்டியோட பேசலாம், கொஞ்சம் தெளிவாக பேசலாம். இப்போ பேசுனா நல்லாவும் இருக்காது. ஓகேவா? இந்த இன்ட்ரெஸ்ட் ஃபேக்ட் போயிடும். ஸோ அதனால என்னோட ப்ரிடிக்ஷன்ஸை நான் உங்க முன்னாடி வச்சுட்டேன். ஸோ இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகிறப்போ இல்லை நீங்கள் பார்க்குறப்போ என்னன்னாலும் நடந்திருக்கலாம். If rayaan win பண்ணாமல் போயிருக்கலாம், ஆர் manjari எவிக்டட் இல்லை நியூஸ் வரலாம், what ever it is, அது வந்து நடக்கலாம். இல்லை இது ரெண்டுமே நடக்கலாம். ஓகேவா? ஸோ நான் சொன்னது கிட்டத்தட்ட 80% வந்து கன்ஃபார்ம் தான். 80% அது வந்து அது 100%ஆக மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், டைம் வேணும். நான் வந்து அடுத்து ஒரு 9:15 9:20 மாதிரி ஷெட்யூல் போட்டிருக்கேன், அந்த லைவ்ல வரேன். ஸோ அப்போ வந்து இதை பற்றி பேசுவோம். அப்போ வந்து ஒரு கண்டிப்பாக அதுக்கான ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஸோ இப்போ லைவ்ல, அதாவது இன்னைக்கு லைவ் நீங்கள் பார்க்குறது நேற்று நடந்தது, நான் சொல்றது இன்னைக்கு வியாழக்கிழமை biggboss ஸ்கூல்ல நடந்துகிட்டு இருக்க அந்த டிக்கெட் டு ஃபினாலேயோட ரிசல்ட் வந்து நைட்டு வந்து ரிலீஸ் ஆயிடும் அப்படிங்கிறதான் அது வந்து சோர்ஸ் மூலியமா வர்றது. ஓகேவா? அந்த ரிசல்ட்டை நான் லைவ்ல சொல்லிடுறேன். அது நாளைக்கு ஃப்ரைடே வந்து உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகும். ஓகேவா? இன்னையோட எண்ட் ஆகாது, நாளைக்கு தான் வந்து அஃபிஷியலி டிவியில வந்து டெலிகாஸ்ட் பண்ணி எண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? வெள்ளிக்கிழமை தான் டாஸ்க் முடியும். பட் நம்மளோட ரியல் டே பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமையோட முடியுது. ஸோ இதான் ஃபேக்ட்டு. இதை நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். அதனால வந்து இந்த ஒரு ரெண்டு ஒரு முக்கியமான விஷயத்த நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஓகேவா, அக்செப்டபுளாக இருக்கா அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ப்ரோ, இது எந்த எக்ஸ்பெக்ட் பண்ணாதான் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா ஏன், என்ன ரீசன் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் manjari போகிறது டோட்டலி அன்ஃபேர் அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா டிசர்வ்ட் ஒரு மஞ்சரிலாம் ஃபைனல் போக வேண்டிய ஒரு ஆள். ஸோ I don't know, எங்கேயோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு. மேபி இன்னும் கொஞ்சம் இந்த வீக்கெண்டு கொஞ்சம் முத்துக்குமார்கிட்ட பேசாமல் இன்னும் அகேன்ஸ்ட், ஐ மீன் அகேன்ஸ்ட் இல்லை, எது ரைட் சைடோ அந்த சைடு நின்றுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, வேற ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் லைவ்லையும் நாளைக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டோட, லைவ்லையும் சூப்பரான அப்டேட்டோட வரேன். ஸோ அன்னில் தான் உங்களுக்கு தேவை உங்களுக்கு பை, சி அகைன்.